டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு இரண்டு. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. அன்பு ஆண்டவரே, அன்பே உருவான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். இந்த அதிகாலையிலே உம்மை பாடி துதித்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். எங்களை நீர் ஒரு கருவியாக பயன்படுத்துகின்ற மேலான அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த அருமையான நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே ஆசீர்வதிக்கின்ற உம்முடைய இரக்கத்திற்காகவும் உம்முடைய அன்புக்காகவும் நன்றி அப்பா. அப்பா தந்தையே என்று உம்மை கூப்பிடும் போது நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் செவி கொடுக்கின்றீர். ஆம் ஆண்டவரே, நீரே எங்களுடைய கேடயமும் நீரே எங்களுடைய பலமும் கோட்டையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து பராமரித்து உமது இறக்கைகளின் கீழ் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகின்ற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றியப்பா. நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக உற்றார் உறவினருமாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களுடைய வழிகளை செம்மைப்படுத்துகின்ற அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. நீரே இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்தீர். நீர் ஒருவரே எல்லாவற்றிற்கும் சொந்தமானவர். நீர் இல்லாத உலகம் ஒன்றுமில்லை தகப்பனே. இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் நடந்தாலும், எத்தனையோ புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வந்தாலும் உம்முடைய சித்தமின்றி ஒன்றும் நடப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, அப்படியாக இயேசுவே, நீரே எங்களை கண்காணித்து கொண்டிருக்கின்றீர். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே, நாங்கள் உம்மை கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. அந்த திருவருகை காலங்களே எங்களுடைய உள்ளங்களை பதப்படுத்தும். எங்களுடைய உள்ளங்களை இயேசப்பா நீரே பார்க்கின்றீர். எங்கள் உள்ளத்தில் தகப்பனே, இந்த புதிய மெஸ்ஸு மெசியாவை எங்கள் உள்ளத்தில் ஏற்பதற்கு ஆண்டவரே நாங்கள் தகுதியுள்ள மக்களாக எங்களை மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனை விட்டொழிப்பதற்கு எங்களுக்கு தேவையான உமதுக்கு உமது ஆவியின் கொடைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆமாண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம்.
அவர்கள் படிக்கும் காலங்களில் தகப்பனே அவர்களுக்கு தேவையான ஞாபக சக்தியை கொடுத்தருளும். உடல் உள்ள சுகத்தை ஆசிர்வதித்தருளும். அப்பா இயேசுவே, அவர்கள் பள்ளிக்கு போகும்போதும் வரும்போதும் அவரே உமது காவல் சமணசலை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். அப்பா ஆண்டவரே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நான் தனிமையில் தவிக்கின்றேன் என்று அவர்கள் ஆண்டவரே சோர்ந்து போகக்கூடாது தகப்பனே. என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை ஏறெடுத்து பார்க்கின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே அவர்கள் நினைக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே யார் என்னை கைவிட்டாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தருளும். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே வேலை செய்கின்ற இடங்களில் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். அவர்கள் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் இயேசுவே நீரே அவர்களுக்கு காம காவல் சமணசாக இருந்தவர்களை வழிநடத்தியருளும். அவர்களுடைய பாதைகளை நீரே செம்மைப்படுத்தியருளும் இயேசுவே. அப்பா, பணித்தலங்களில் தகப்பனே நீரே எல்லாவற்றையும் ஒரு ஒருங்கிணைத்து கொடுக்கும்படியாக இயேசுவே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தத்தால், உமது கல்வாரி இரத்தத்தில் நீர் சிந்திய இரத்தம் எங்கள் மேல் பட்டு ஆண்டவரே நீரே எங்களை குணப்படுத்தியருளும். ஆண்டவரே, உமது காயங்களால் என்னை குணப்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, நீர் அதற்காக மரித்தீர் தகப்பனே. எங்களுடைய பாவ சுமையை நீர் தாங்க முடியாமல் தகப்பனே ஆண்டவரே சிலுவையில் மரித்தீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் விலை நான் ஆண்டவரே அந்த விலையேற பெற்ற தகப்பனே அந்த இரத்தத்தில் தகப்பனே எங்களை தோய்த்து எங்களை குணப்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே, எங்களுடைய பாவப்போக்களை நாங்கள் விட்டொழித்து ஆண்டவரே என்றும் கடவுளுக்கு பிரியமான செயல்களை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு உமது ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே எங்களோடு இருந்து எங்களை பராமரித்து எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு செயலிலும் உம்முடைய ஆண்டவரே உம்முடைய சித்தம் எங்களில் வெளிப்படுவதாக. ஆண்டவரே, எங்களை மறைத்து ஆண்டவரே நீர் உங்களுடைய செயல்களை தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்படுத்தி அருளும் தகப்பனே. எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.